அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்னைக்கு ஒரு கதை கேட்கலாமா? ஒரு கணவன் மனைவி அவர்கள் இருவரும் சிறப்பாக இல்லறம் நடத்திக்கிட்டு வராங்க. இந்த கணவனுக்கு சரியான வேலை இல்லை, அதனால் நிரந்தர வருமானம் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மனைவி குடும்ப செலவுக்காக பணம் கேட்கும் பொழுதெல்லாம் சிறிது சிறிதாக அக்கம் பக்கத்தாரிடமும் நண்பர்களிடமும் வேலை பார்க்கும் அலுவலகத்திலும் கடனாக வாங்கி வாங்கி கொடுக்கிறார். மனைவியும் அதை வைத்து வீட்டு செலவை, அத்தியாவசிய செலவை சமாளிக்கிறார்கள். இப்படியே சென்று கொண்டிருக்கும் பொழுது சின்ன அளவு தானே என்று 5 ரூபாயில் தொடங்கி 5 ரூபாய், 10 ரூபாய், 50, 100, 1000 என்று இப்படியே தொடர்ந்து அவர் வாங்கி கொண்டே இருக்கிறார். முதலில் தொடக்கத்தில் அது சிறிய அளவாக இருந்தாலும் காலப்போக்கில் அது ஒரு பெரிய தொகையாக வந்து நிற்கிறது. கடன் கொடுத்தவர்களெல்லாம் அவரை நெருக்கடி செய்கிறார்கள். வாங்கிய கடனை திருப்பிச் செலுத்துமாறு அவருக்கு நெருக்குதல் தருகிறார்கள். ஆனால் இவருக்கு நிரந்தர வருமானம் இல்லாததால் செலவை சமாளிக்க முடியாமல், அந்த கடனை திருப்பி செலுத்தவும் முடியாமல், என்ன செய்வதென்று தெரியாமல் விஷத்தை குடித்து விடுகிறார். ஆனால் அவருடைய மனைவி தன்னுடைய கணவனின் நிலையை அறிந்து அவரை மருத்துவமனையில் சேர்த்து அவரை காப்பாற்றி விடுகிறார். அது மட்டுமல்லாமல் தன்னிடம் கணவர் செலவுக்காக கொடுத்த தொகையிலிருந்து சிறிதளவை எடுத்து சேமிப்பாக வைத்திருந்த குடும்ப செலவு போக அவர் சேமித்து வைத்திருந்த சேமிப்பு தொகையிலிருந்து எடுத்து கடன் கொடுத்தவர்களுக்கு பணத்தை கொடுத்து ஓரளவு கடனை அடைத்து விடுகிறார். அது மட்டுமல்லாமல் அவர்களிடம் மீதி பணத்தை செலுத்துவதற்கான நேரத்தையும் வாங்கி கொள்கின்றார். இப்போது இந்த கதையில் பார்த்தீங்கன்னா, அந்த கணவர் நிரந்தர வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்குறாரு. ஆனால் சின்ன அளவு தானே, 5 ரூபா தானே, 50 ரூபா தானே அப்படின்னு சிறிய அளவாக தான் வாங்குறாரு. ஆனால் தினம் தினம் வாங்கும் பொழுது 5 வந்து 50 ஆகுது, 500 ஆகுது, 5000 ஆகுது. இல்லை மாதம் மாதம் வாங்கும் பொழுது 500ங்கிறது 5000, 50,000 ஆகுது. அப்போது இப்படி சிறிய அளவு தானே சிறிய அளவு தானே வாங்கி கொண்டே போகும் பொழுது அது ஒரு நாள் பெரிய அளவாக வந்து நம் மனதை அழுத்துகிறது. அதனால் அதனுடைய பாரம் தாங்க முடியாமல் குடும்பத்தின் அச்சாணியாக இருக்கக்கூடிய அந்த குடும்ப தலைவருடைய வாழ்வையே அழிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டு விடுகிறது. இந்த குடும்பமே ஆட்டம் கண்டு விடுகிறது. இதே நிலைமைதான் பெண்களை பொறுத்தவரையில். பெண்களும் சிறியது தானே சிறியது தானே என்று சொல்லி தொடர்ந்து சின்ன சின்ன வேலைகளை செய்து கொண்டே தன்னுடைய உடல் நலனில் கவனம் செலுத்துவதில்லை. அதனால் என்னாகிறது, ஒரு நாள் அது பெரிய ஒரு உடல் உபாதைக்கு அல்லது ஒரு பெரிய நோயை ஏற்படுத்தக்கூடிய நிலையை தருகிறது. அதனால் பெண்களும் தங்களுடைய உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சிறிய விஷயம்தானே, சிறிய ஒரு தொந்தரவு தானே, சிறிய பிரச்சனை தானே என்று கண்டுகொள்ளாமல் இருந்தால் அந்த சிறு சிறு பாதிப்பு நாளைக்கு ஒன்று கூடி வரும் பொழுது அதனுடைய பாரத்தை நம்மால் தாங்க இயலாது. இதைத்தான் நம்முடைய ஐயன் வள்ளுவர் திருக்குறளின் 475வது குறளில் கூறுகிறார். பீலிபெய் சாகாடும் அச்சு இரும் அப்பண்டம் சால மிகுத்துப் பெயின். பீலிபெய் சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்துப் பெயின். திருக்குறளின் 48வது அதிகாரமான வலியறிதல் என்ற அதிகாரத்தில் இந்த குறளை சொல்கிறார். இது அரசியலுக்காக சொல்லப்பட்டதாக இருந்தாலும் இன்றைய சூழலில் குடும்பத்தினருக்கு மிகவும் பயனுள்ளதாகவே அமைகிறது. எது ஒன்றும் சிறியது தானே, மெல்லியது தானே, எடை குறைவானது தானே என்று நினைத்து அதனுடைய அளவை அதிகரித்து கொண்டே போனால் அதன் பாரம் தாங்காமல் வண்டியின் அச்சு எப்படி முறிகிறதோ அதுபோலத்தான் எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு விடயத்தையும் சின்னதுதான் சின்னதுதான் என்று தொடர்ந்து நாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அதனுடைய பாரம் தாங்காமல் நம்மை அழித்து விடும். அதனுடைய அழுத்தத்தை நம்மால் தாங்க இயலாது அப்படின்னு சொல்கிறார். அதனால் மயிலிறகு தானே, சிறியது தானே, மெல்லியது தானே, எடை குறைவானது தானே என்று எண்ணி அதனை வண்டியில் அதிக அளவில் கட்டுக்கட்டாக மூட்டை மூட்டையாக ஏற்றினால் அதனுடைய பாரம் அதிகரிக்கும் பொழுது அந்த பாரம் தாங்காமல் அந்த வண்டியின் அச்சு முறிந்துவிடும். அதனால் மெல்லியதானாலும் எடை குறைவானாலும் அதனுடைய அளவை அதிகரித்தால் பாரம் தாங்காமல் அச்சு முறிவது போல எந்த ஒரு செயலும் அளவுக்கு அதிகமானால் அது நம்மை பாதிக்கும் அப்படிங்கிறது நம்ம உணரணும். சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் முதல்ல சின்ன துளியாக தெரியும், ஆனால் சிறு சிறு துளிகளாக சேர்ந்து அது பெரு வெள்ளமாக வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அதுபோல் சேமிப்பாகட்டும் கடனாகட்டும் எதுவும் வந்து முதலில் சிறிய தொகையாக தெரியும். ஆனால் காலப்போக்கில் நாளடைவில் அது பெரிய ஒரு தொகையாக வந்து அது நமக்கு பாரமாக இருக்கும். எப்படி இந்த கணவன் வாங்கிய கடன் வந்து சிறிய சிறிய தொகையாக இருந்தாலும் அது காலப்போக்கில் பெரிய தொகையாக மாறி அவனுக்கு அழுத்தத்தை கொடுத்ததோ அதுபோல எந்த ஒரு செயலும் சின்ன சின்னதாக ஒன்று சேர்ந்து பெரிதாகும் பொழுது அந்த பாரம் நம்மால் தாங்க முடியாது. அதனால் நாமும் எதையும் அறிந்து செயல்படுவோம். அதற்கு வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்லுவோம். நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். நன்றி.